வணக்கம் நண்பர்களே, தமிழ் சிபி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல மலை மீது இருக்க கோவிலுக்கு நம்ம தமிழை தூக்கி பாசத்தை வந்து நிரூபிக்கிறாரு சிபி சக்கரவர்த்தி. இதை பார்த்து கடுப்பாறாங்க நம்ம மீனா. ஒய்ஃபு மேல இவ்வளோ பாசம் இருந்துன்னா என் பையன் ஒய்ஃபை வந்து தமிழை தூக்கிட்டு இங்க வந்திருப்பான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம கணேசன் வெண்பாவும் இதெல்லாம் நம்ம நடக்கக்கூடாதுன்னு நினைச்சோமோ அதெல்லாம் நடந்துட்டு தமிழ் மேல வந்து அத்தானுக்கு பாசம் இருக்கு, அதை இருக்க வைக்கக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கணேசன் சொல்றாரு. கூடிய சீக்கிரம் ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு காட்டுறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கையை பசஞ்சிக்கிட்டு கோவத்தோட வந்து நம்ம கணேசனும் வெண்பாவும் வந்து பார்க்குறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே செம அதிரடியான பரபரப்பு கட்டம். நம்ம ஜெயாராணி கையால் வந்து சாப்பாடு எல்லாம் தனக்கு பிடிச்ச சாப்பாடை தன்னோட தங்க வந்து செய்து வச்சுட்டு இருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சாப்பிட்றாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம ஜெயா வந்து பிரகாஷுக்கு ஊட்ட, பிரகாஷ் வந்து ஜெயாவுக்கு ஊட்டுறாங்க. இதெல்லாம் கனவா நினவானி கூட தெரியலனே, அவ்வளோ பெரிய சந்தோஷம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், உன் பொண்ணு என் வீட்டுக்கு மகாராணியாட்டு வந்துட்டா, இனி உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும் ஜெயா. அம்மா மேலே உள்ள கோவத்தை போக்க வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. இப்போ நான் தான் நல்லா இருக்கேன்ல, கண்டிப்பாக உங்களை வந்து உன்னை வந்து அம்மா கூட நான் சேர்த்து வைப்பேன் அப்படின்னு வந்து என்னை நம்பு அப்படி வந்து சொல்லுறாங்கங்க நம்ம பிரகாஷ். அதே நேரம் நம்ம ஜெயாராணிக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். நம்ம சிபியை பார்த்தா வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் வந்து நம்ம மீனா கிட்ட வந்து ஜானு வந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன தமிழை வந்து இவனுக்கு பிடிக்காதா என்ன சொல்லு அப்படின்னு வந்து கேட்க நேரம், தமிழ் நம்ம வீட்டில் ஒரு ஆளாக ஓகே, ஆனால் என்னோட மருமகனி உள்ள அந்தஸ்தில் என்னால் ஏற்றுக்க முடியலை அப்படின்னு சொல்ல நேரம், அவளுக்கு என்ன குறைச்சல், அவள்கிட்ட படிப்பில்லையா அழகில்லையா, பணத்தை மட்டும் எடை போட்டு ஒரு ஆளை வாழணும்னா நான் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்க முடியாது, என்ன மாதிரி அவள்கிட்ட திறமை இருக்கு மீனா, நம்மளுக்கு அது போதும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஜானு வந்து புத்திமதி நம்ம மீனாவுக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரியத்த அவ பரவாயில்லதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல. ஆனால் சிபிக்கு பிடிக்கணும்ல, சிபிக்கு பாசம் இல்லாமலா அவன் வந்து தமிழை தேடி அவ்வளோ தூரம் அலைஞ்சான், நீனே பாச பார்த்தால சிபிக்கும் தமிழுக்குள்ள பாசத்தை உனக்கு என்னன்னு நான் காட்டி தரேன், நாளைக்கே நீ தெரிஞ்சுக்கிடுவ, சிபி வந்து தமிழ் மேல உயிரே வச்சிருக்கான் அப்படின்னு வந்து உனக்கு தெரியறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தாரேன் அப்படின்னு வந்து நம்ம ஜனகம்மா வந்து மீனா கிட்ட சொல்லுவாங்க. சரியத்த நீ வந்து அப்படி மட்டும் நிரூபிச்சிட்டீன்னு வரீங்க, தமிழுக்கு மேல சிபிக்கு பாசம் இருக்குன்னு, அதுக்கு பிறகு தமிழ் கூட சேர்ந்து வாழ்ந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு வந்து நம்ம ஜனகம்மா கிட்ட வந்து மீனா வந்து சொல்லிடுறாங்க. அதே நேரத்துல பார்த்தோம்னா நம்ம இனி சாப்பிட்டு முடிச்சாச்சு, இனி வாங்க மாமா வீட்டுக்கு கொண்டு விட்டுருவேன், இல்லாட்டுனா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும், கண்டிப்பா வந்து நம்ம கையங்களவுமா சிக்கிடுவோம். இப்போ உள்ள நிலைமையில அம்மாவை வந்து பாட்டி பார்த்தாங்கன்னா பெரிய குழப்பமாயிரும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் சரி இப்போவே கிளம்பிடுவோம் அப்படின்னு வந்து அங்கேருந்து கிளம்பி நேராக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து சேர்ந்ததோட நம்ம சிபி வராரு. அப்பாடி நம்ம அதுக்குள்ளே மாமாவை கொண்டு படுக்க வச்சுட்டோம் அப்படின்னு வந்து தமிழை வந்து நினைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம ஜனகம்மாவும் மீனாவும் சேர்ந்து வராங்க. அப்போதான் நம்ம தமிழை பார்த்து, தமிழ் நாளைக்கு உங்கள் ரெண்டு சிபிக்கும் உனக்கும் ஒரு பரிகார பூஜை இருக்குது, மலை மீது உள்ள கோயிலுக்கு வந்து போகணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்க நாம்மா ஜானம்மா நானும் ரெடி ஆகிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அடுத்த நாள் பார்த்தோன்னா மலை மீது உள்ள கோவிலுக்கு பரிகாரத்துக்கு போனோம், சிபி நீனும் வா அப்படின்னு வந்து நம்ம ஜனகம்மா வந்து கூப்பிட நேரம் நம்ம சிபியும் தமிழும் வந்து கிளம்பி போகிறாங்க. ஒட்டுமொத்த குடும்பமாக வந்து போகிறாங்க. கணேசன், வெண்பா, அதே நேரம் மீனா, இவங்க எல்லாமே போகிறாங்க. ஒரு கட்டத்தில் இது சிபிக்கும் தமிழுக்கும் உள்ள பரிகார பூஜை. கண்டிப்பாக தமிழ் மீது வச்சிருக்க பாசத்தை சிபி வந்து நிரூபிக்கணும். இந்த பரிகார பூஜையில் தமிழை வந்து நடக்க விடாமல் சிபி வந்து தூக்கிட்டு போனோம் மலை மீது உள்ள கோயிலுக்கு அப்படின்னு சொல்ல நேரம் எங்கே இதை தூக்க முடியாது இவளை அப்படின்னு வந்து கணேசன் நக்கலாக வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த நேரம் தான் தமிழை பார்த்து, நான் ஒன்று தூக்கிட்டு போகிறேன் தமிழ், நீ பயப்படாத, நான் இருக்கேன் இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல நீங்கள் இவ்வளோ தூரம் உள்ள கோயிலுக்கு என்னை எப்படி தூக்கிட்டு போவீங்க, இது சாத்தியமே இல்லை அப்படின்னு வந்து நம்ம தமிழ் வந்து சொல்ல நேரம், இல்லை என்னால் முடியும் ஜானு, நீ சொல்லியிருக்க விஷயத்த என்னால் செய்ய முடியும் அப்படின்னு சொன்ன, பரவாயில்ல சிவி, நீ செய்துட்டீன்னா ரொம்ப சந்தோஷம், நீனும் தமிழும் நீண்ட காலம் வந்து சந்தோஷமாக வாழணும், அதுதான் எனக்கு ஆசை அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம ஜானு வந்து சந்தோஷப்படும்படி நம்ம தமிழை சிவி வந்து தூக்கிட்டு மலை மீது உள்ள கோயிலுக்கு போகிறாங்க. ஒவ்வொரு படியாக போயிட்டு இருக்க நேரம் நம்ம தமிழ் வந்து சொல்கிறாங்க, என்ன நான் சும்மா வெயிட்டாக இருக்கேன் நான் சிபி அப்படின்னு வந்து கேட்க நேரம், இல்லைம்மா நீ வெயிட்டே இல்லை, மயில் இறகை தூக்கிட்டு போன மாதிரி தான் உன்னை நான் தூக்கிட்டு போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லி சும்மா காமெடி பண்ணுறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நான் வந்து ஊரில் இருக்க நேரம் நெய் வெண்ணெய் அப்படி எல்லாம் தின்னு உருண்டு திரண்டு இருந்தேன். இப்போ அதெல்லாம் திங்காமல் நான் கொஞ்சம் வந்து ஒல்லியாக தானே இருக்கேன். ஆமாம் நீ ஒல்லி, வெயிட்டே இல்லைப்பா அப்படின்னு வந்து நம்ம தமிழ் சொல்லி தமிழை வந்து சொல்ல வந்து நம்ம சிபி சொல்லிக்கிட்டு அப்படியே வந்து தூக்கி அலைக்கா கொண்டு விட்டுறாங்க மலை மீது உள்ள கோயிலில். அதே நேரத்தில் வந்து கணேசனும் வெண்பா இவங்க எல்லாம் இருக்க நேரம் மீனா சொல்கிறாங்க, பாத்தியானே தமிழ் மேலே உசுரே என் பையன் வச்சிருக்கான், அதனால தான் மலை மீது உள்ள கோயிலுக்கு நம்மளால நடக்க கூட முடியல, அவன் தமிழை தூக்கிக்கிட்டே வந்து கொண்டு வந்துருக்கான், இதுலேருந்தே அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள பாசம் உனக்கு தெரியுதுல அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஒரு கட்டத்தில் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம கணேசனுக்கும் வெண்பாவுக்கும் கோவம் வருது. அப்பா பார்த்தீங்களா அத்தை வர இப்படி சொல்லிட்டு தெரியாங்க அப்படின்னு சொன்னா, இல்லை அது பாசத்துக்கால இல்லை, உங்கள் அத்தை அந்த ஜனகமாவுக்காக தான் அவன் இதெல்லாம் பண்ணியிருக்கான், உண்மையாட்டே சிபிக்கு தமிழ் மேலே பாசம் இல்லை அப்படின்னு வந்து சொல்லணும்னா, ஓ பாசம் இல்லையா நான் நம்பிட்டேன் அப்படின்னு வந்து மீனா அந்த இடத்துல நக்கலோட வந்து கணேசனை வெண்பாட்டேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. பாத்தியப்பா இந்த அத்தைக்கு வர வர நக்கல் வந்து வந்துட்டு அவன் தமிழ் மேலே வந்து உயிரையே வந்து சிபி வச்சிருக்கான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அத்தைக்கு முகத்தில் எவ்வளோ பெரிய சந்தோஷம் இருந்து நீ பார்த்தியா, இதெல்லாம் பார்க்க நேரம் நம்மளுக்கு மூக்கை உடைக்கிற மாதிரி தான் இருக்குது இவங்களோட செயல் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோபத்தோட வந்து கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம கணேசனும் வெண்பாவும். அதே நேரம் நம்ம சிபி வந்து தமிழ்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த பாரு நான் ஜனகமாவுக்கு சந்தோஷத்துக்காக தான் இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொன்ன நேரம், ஆமாம் என் மேலே பாசம் இல்லாமையாக்கும், இவ்வளோ தூரம் மலை மீது இவ்வளோ கோயிலுக்கு என்னை தூக்கி கொண்டு விட்டுருக்க நேரமே உங்கள் ஆள் மனசில் என் மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்கேன்னு எனக்கு புரிஞ்சிக்க முடிஞ்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதே நேரம் நம்ம தமிழுக்கும் சிபிக்கும் வந்து பரிகார பூஜைகள்லாம் வந்து நல்லபடியாக நடக்குது. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா இந்த ரெண்டு ஜோடியாக அமோகமாக ஜானகமாக நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி வாழ போகிறாங்க, கூடிய சீக்கிரம் இவங்களுக்கு குழந்தை வந்து பிறக்க போகுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சாமியார் வந்து சொல்லுறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம எப்படியாவது வந்து இந்த சிபியை வந்து தமிழை வந்து பிரிக்கணும், என் பொண்ணு வெண்பா சிபியை தமிழுக்கு இடத்துல வரணும் அப்படின்னு வந்து கணேசன் வந்து ஒரு ரூட்டை போட்டு வச்சுருக்காங்க. வெண்பா கண்டிப்பாக நீ தான் வந்து இந்த தமிழுக்கு இடத்துல வரணும், இந்த தமிழை இந்த சிபியே வேண்டாம் அப்படின்னு வந்து வெறுப்பாக விரட்டி தள்ளணும், அதுக்கு ஏதாவது ஒரு பண்ணு அப்படின்னு சொன்ன அப்பா நான் அதுக்கு தான் வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும்னு வந்து முயற்சித்து இருக்கேன், கண்டிப்பாக நான் செய்வேன்ப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இந்த தமிழை கூடிய சீக்கிரம் அத்தானே வந்து விரட்டி தள்ளுவார், அந்த அளவுக்கு ஏதாவது நான் பண்ண போகிறேன்ப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம வெண்பா வந்து முடிவு பண்ணுறாங்க.